சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் குருவருளும் அண்ணாமலை பெருமான் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து ஐந்தாவது பாடலை சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. இன்றைய பாடலும் குருநாதரின் முக்கியத்துவத்தையும் குருநாதர் வருவதனால் நம்மில் ஏற்படும் மாற்றத்தையும் மிக அழகாக எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு பாடல். கண்டேன் இப்பாசம் கழிந்தேன் அமுதை முகந்து உண்டேன் சுகானந்தத்து உள்ளிருந்தேன் வண்டிமிர்கா தேனை பொழி கமலை செங்கமலப் பொற்பாதம் ஞான பிரகாசனையே நான். இன்றைய பாடல்ல நமக்கு ஒரு குருநாதரின் வருகை நம்மில் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிப்பை சொல்லி அருள் செய்கின்றார் ஆசிரியர். அதாவது கண்டேன் பாசம் கழிந்தேன். பெருமான பார்த்த மாத்திரத்துல நமக்கு என்ன நிகழணும் அப்படின்னா நம்மளுடைய பாசம் கழிய வேண்டும். இங்க குருவும் சிவமும் வேறு வேறு இல்லை என்பதை நமக்கு ஏற்கனவே காட்டி அருள் செய்தார் ஆசிரியர். குருநாதர் தான், சிவம் தான் குருநாதரா வந்தாரு எனக்கு. அதே நேரத்துல என்னுடைய குருநாதரை பார்க்கறது எப்படி இருக்கு அப்படின்னா அவருடைய நெற்றி கண்ணையும் கரை மிடரையும் மறைத்து வைத்தால் எப்படி இருக்குமோ அவர்தான் என் குருநாதர் என்பதை நாம் நிறைய இடங்கள்ல சிந்திச்சிருக்கிறோம். அந்த குறிப்பை இங்க அழகாக வைக்கின்றார். இங்க பாருங்க, கண்டேன் பாசம் கழிந்தேன். குருநாதர் வந்தாரு, அவரை நான் பார்த்தேன். பார்த்த மாத்திரத்துல எனக்கு என்ன ஆச்சுது அப்படின்னா என்னுடைய பாசம் என்று சொல்லப்படுகின்ற கட்டுகள் எல்லாமே அருந்து ஒழிந்தது. இங்க பாசம் என்று சொல்லியாச்சுன்னா ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்றது தான். இந்த ஆணவம், கன்மம், மாயையை அழித்து எரிக்க வல்லது எது என்றால் நம் பெருமானின் நெற்றிக்கண். அதனால்தான் பார்த்தீங்கன்னா சிவமும் குருவும் வேறு வேறு இல்லை அப்படிங்கிறதுனால குருநாதருக்கும் நெற்றிக்கண் இருக்கின்றது. அந்த நெற்றிக்கண்ணால் எரித்து அருள் செய்கின்றார் அப்படிங்கிற குறிப்பு. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி புராணங்கள் அப்படின்னு நாம எப்பவுமே நின்னுடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு கதை, அதாவது பக்குவம் இல்லாதவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக, அதாவது இப்போ ஒரு குழந்தைக்கு சித்தாந்தம் சொல்லணும் அப்படின்னா சித்தாந்தம் புரியாது. அப்ப என்ன பண்ணாங்கன்னா எளிமையா புரிய வைக்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக புராணத்தை உருவாக்குனாங்க. புராணத்தை உருவாக்குன காரணம் என்னன்னா அதுக்குள்ள இருக்கிற சித்தாந்தத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்குள்ள காலகட்டத்துல என்ன ஆயிடுச்சுது அப்படின்னா சித்தாந்தத்தை விட்டுட்டோம், புராணத்தை புடிச்சிட்டு இருந்துட்டு நமக்கு வந்து சித்தாந்தமே பொய் அப்படின்னு சொல்ற ஒரு காலகட்டத்துல நாம வந்துட்டோம். இதுக்கு வந்து இந்த பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லப்படுவதும் இதுக்கு ஒரு காரணமாக அமைந்து விட்டார்கள். இன்னொன்னு என்னன்னா, நம்மளுக்கும் சித்தாந்த கருத்தை வந்து சரிவர சொல்ல தெரியல. ஏன்னா இப்ப யாராவது ஒருத்தர் கேட்டாங்க, ஒரு குழந்தையே நம்ம கிட்ட வந்து கேட்க, நம்ம வேற யார்கிட்டயும் போய் நம்ம சொல்ல வேண்டாம், ஒரு குழந்தை நம்ம கிட்ட வந்து கேக்குது, காலங்காத்தால எழுந்து எல்லாரும் கோலம் போடணும்னு சொல்றாங்களே, ஏன் கோலம் போடணும் அப்படின்னு கேட்டா அது மூட நம்பிக்கை, வெளியில வாசல்ல காலையில எழுந்து உட்காந்து கோலம் போட்டுட்டு இருக்கணும்னு சொல்றியா, அது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லும் போது நம்மளால அதுக்கு அங்க காரணம் சொல்ல முடியல, அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் உண்மையை நம்மளால சொல்ல முடியல. அப்ப என்ன ஆகுதுன்னா, நாம செய்கின்ற சடங்குகள் எல்லாமே மூட நம்பிக்கை என்று ஒரு காலத்துல ஒதுக்கி வைக்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டோம். அது ஒதுக்கி வச்சதுனால என்ன ஆயிடுச்சுதுன்னா, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சித்தாந்த கருத்தும் நமக்கு புரியல, அறிவியலும் புரியாததுனால பின்னாடி விளைவுகள் அதிகமாக வர ஆரம்பிச்சுது. உதாரணத்துக்கு பாருங்க, நம்மளுடைய தாத்தா பாட்டி இவங்க யாருக்காவது ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற பிரச்சனை இருந்துதான்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். விட்டமின் சி, விட்டமின் டி டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது இருந்துதான்னு யோசிச்சு பார்க்கணும். இதுல எத்தனை பேர் வந்து ரெட் மீட் சாப்பிட்டவங்க? ஏன்னா ரெட் மீட் சாப்பிட்றவங்களுக்கு விட்டமின் டி டிஃபிஷியன்சி வரவே வராதுன்னு இன்னைக்குள்ள அறிவியல் சொல்லுது. ஆனா நம்மளுடைய ஊரை பொறுத்த வரைக்கும் ரெட் மீட்டுன்றது வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே எடுக்கக்கூடாத, எடுக்கப்படாத ஒரு விஷயமா இருந்தது. ஆனா அவர்கள் யாருக்குமே விட்டமின் டி டிஃபிஷியன்சி வந்ததே கிடையாது. ஏன் அப்படின்னா, காலங்காத்தால எழுந்து வாசல்ல வந்து நின்னு குனிஞ்சு அந்த கோலத்தை போடுவாங்க. முதுகுத்தண்டு நேரடியாக விட்டமின் டியை வந்து அப்சார்ப் பண்ணிட்டு இருந்துச்சு. இதை நாம சொல்ல முடிஞ்சிச்சா? இன்னைக்கு அந்த சயின்டிஃபிக்கா நம்ம சொல்ல முடிஞ்சுதா அப்படின்னா சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா நமக்கு அதற்கான அறிவு இல்லை என்பதுதான் உண்மையே ஒழிய நம் மூதாதையர்கள் செய்தது எதுவுமே பொய் கிடையாது, எதுவுமே வந்து மூட நம்பிக்கை கிடையாது. அங்க குனிஞ்சு அந்த இடத்துல நின்னு வாசல்ல நின்னு சூரியனை பார்த்து அந்த கோலத்தை போடுகின்ற அந்த நேரம் என்ன ஆகும்னா, உடம்புல வந்து விட்டமின் டி என்பது அழகாக அப்சார்ப் ஆகும். ஆகும்போது அடுத்த நிலைப்பாடு இந்த ஆர்த்ரைட்டிஸு, அப்புறம் வந்துட்டு அந்த இரத்த சோகை வர்றது, இது எல்லாமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அன்னைக்குள்ள காலகட்டத்தில் அதை நம்புனாங்களோ இல்லையோ செய்தாங்க, செய்ததுனால பலன் அடைந்தார்கள். இன்று நம்ம காலகட்டத்துல அது இல்லாம போச்சு. இது எதற்காக சொன்னோம் அப்படின்னா, புராணங்கள் என்பது நமக்கு புரிய வைப்பதற்காக சொல்லப்பட்ட கட்டுக்கதைகள். ஆனா அதுலயே புடிச்சிட்டு நாம நின்னுட்டோம் அப்படின்னா பின்னாடி இருக்கிற அழகான சித்தாந்த கருத்தை நாம வந்து விட்டுடுவோம். உதாரணத்துக்கு காமனை எரித்தது.
காமனை சாமி எரிச்சா எனக்கு என்ன, அவனை வாழ வச்சா எனக்கு என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற கருத்து என்ன அப்படின்னு ஒருவர் உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சா அங்கதான் நமக்கு வந்து சித்தாந்த அறிவு மேல் நோக்கி வரும். எதை ஒன்னையுமே இந்த புராணம் சொல்றாங்களே, இந்த கதை சொல்றாங்களே, இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன, இதனால எனக்கு என்ன, மேனேஜ்மெண்ட்ல சொல்லுவாங்க what is in for me. ஒவ்வொரு உயிரும் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம் இது. காமனை எரிச்சாரு, சரி எரிச்சிட்டு போறாரு, இதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, what is in for me அப்படின்னு எடுத்தோம்னா அப்பந்தான் நமக்கு உண்மை புரியும். நெற்றிக்கண் என்று சொல்லப்படுவது மூன்று தொழிலையும் செய்யக்கூடியது. பெருமானுடைய நெற்றிக்கண் என்பது மூன்று தொழிலையும் செய்து காமிச்சிருக்கு நமக்கு. என்ன அப்படின்னா, முருகனை படைத்திருக்கின்றது, உயிர்களை காத்திருக்கின்றது, காமனை அழித்திருக்கின்றது. மூணுமே புராணம்னு ஒதுக்கிடுவோம். காமனை அழித்தது அப்படின்னு சொல்றோம். காமன் என்று சொல்லியாச்சுன்னா யாரு அப்படின்னா ஆசையை தூண்டுபவன் காமன். எப்படிப்பட்ட ஆசையையும் தூண்டுவது காமன், காமனுடைய வேலை. அந்த ஆசை எதை கொடுக்குது அப்படின்னா காமிய வினையை கொடுக்கின்றது. அப்ப அந்த காமன் அப்படின்னு நாம எடுத்துட்டோம் அப்படின்னா காமம் என்பது வினையையும் குறிக்கின்றது. காமம் என்று சொல்லப்படுவது, அதாவது ஆகாமிய வினை, அதுதான் காமிய வினை என்று சொல்லப்படுவது. நமக்கு வந்து முதல் திருமுறையில 50வது படிகத்துல பாத்தீங்கன்னா ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி, அதுல பாத்தீங்கன்னா காம வினை அகற்றி என்றே நமக்கு காழிப்பிள்ளையார் சொல்லியிருப்பாரு. காமிய வினையை அகற்றவல்லது அப்படிங்கிற பொருள். ஆக காமம் என்று சொல்லியாச்சுன்னா காமிய வினை என்றும் ஒரு பொருள் இருக்கின்றது. அதே நேரம் ஆசையை தூண்டும் அனைத்திற்கும் காமம் என்று பெயர். காமத்தை அழித்தால், ஆசையை அழித்தால் அதுக்கப்புறம் வினை இல்லை இல்லையா? வினை இல்லை அப்படின்னா பிறவி இல்லை இல்லையா? இன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா ஆசைப்படுறதுதான். அதை அழித்தார். அதாங்க பாருங்க, கண்டேன் பாசம் அழிந்தது. ஏன் அப்படின்னா நெற்றிக்கண்ணை பார்த்தேன், என் குருநாதருடைய நெற்றிக்கண்ணை பார்த்தேன். நெற்றிக்கண் என்பது ஞானத்தின் வடிவம். ஞானம் என்று சொல்லப்படுவது நாம வந்து புத்தகங்கள் படிப்பதனாலேயோ தீக்கை பெறுவதனாலேயோ அடிபட்டு வாழ்க்கையில் முன்னேறியதனாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால் நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும் போது அங்கே அடிபடக்கூடியது எது என்றால் அந்த ஆசைப்பட வேண்டும் என்ற எண்ணம் அழிக்கப்படுகின்றது. அதான் இங்க சொல்றாரு, கண்டேன் பாசம் கழிந்தேன். என் குருநாதரை பார்த்தேன்ப்பா, அந்த நயன தீக்கை என்று சொல்லப்படுவதை எனக்கு அருள் செய்தார். அப்படியே என்னை பார்த்தாரு. பார்த்த உடனே அந்த நயன தீக்கை மூலமா எனக்கு என்ன ஆச்சுதுன்னா, ஒரு கடல்ல வந்து அந்த மீன் வந்து முட்டை போட்டிருக்கும். தனது கண் பார்வையினாலேயே அந்த குஞ்சு பொறிக்க வைக்கும். அப்படி தனது கண்களினால் என்னை பக்குவப்படுத்தினார் என் குருநாதர், என் பாசம் அழிந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாசம் அழிந்தவுடன் எனக்கு என்ன ஆச்சுன்னா அமுதை முகந்து உண்டேன். பாசம் கழிந்த உடன் எனக்கு உள் ஏற்பட்ட மாற்றம் என்ன அப்படின்னா அமுதம் போல எனக்கு ஞானத்தை கொடுத்தார் பெருமான். அதில் நான் சுகமாக அனுபவித்து இருந்தேன். இதை வந்து நமக்கு திரு உந்தியார் என்ற சைவ சித்தாந்த சாத்திர நூல்ல சொல்ற, இங்கன் இருந்ததென்று எப்படி சொல்லுவேன் அப்படின்னு கேட்பார். இப்படித்தான் இருந்தது அப்படித்தான் இருந்ததுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நம்ம இன்னைக்கு சொல்றோம்ல, அப்படித்தான் இருந்துச்சு அப்படின்னு, அப்படிதான் இருந்தது என்று வாய் திறந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கின்ற ஆனந்தத்தில் என்னை அழுத்தி வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணர்வை எனக்கு கொடுத்தார். இதை வார்த்தையில் சொல்ல முடியாது, இதை அனைத்தையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு குறிப்பை இங்க சொல்றாரு. அதனால்தான் அமுதை முகந்து உண்டேன். சாதாரணமா எடுத்து குடிக்கலப்பா, அப்படியே முகந்து முகந்து நான் அருந்தினேன். அளவே இல்லாத அளவுக்கு எனக்கு ஆனந்தத்தை கொடுத்தார், அந்த அமுதத்தினை கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால எனக்கு என்ன கிடைத்ததுன்னா சுகானந்தத்து உள்ளிருந்தேன். ஆனந்தம் ஆனந்தம் கூத்துகந்தானே என்று திருமந்திரத்தில் சொல்லுவது போல அந்த ஆனந்த களிப்பில் நான் இருந்தேன் அப்படிங்கிற குறிப்பை மிக அழகாக நமக்கு எடுத்து சொல்லிட்டு, இப்படி எனக்கு அருள் செய்தது யார், இப்படி ஒரு நிலைப்பாட்டினை எனக்கு கொடுத்து அருள் செய்தது யார் அப்படின்னா என் குருநாதர். என்ன செய்தார் தெரியுமா? தீக்கை என்பதை கொடுத்தார். தீக்கை என்று சொல்லப்படுவது கெடுத்தலும் கொடுத்தலும் என்று சொல்லப்படுவது. எனது வினையை கெடுத்தவர் ஆனந்தத்தை கொடுத்தார். அதான் பாருங்க, பாசம் கழிந்தது. எதை கெடுக்கின்றார்? பாசத்தை கெடுக்கின்றார். எதை கொடுக்கின்றார்? சுகானந்தத்தை கொடுக்கின்றார். ஆக கெடுத்து கொடுக்கின்றதுதான் தீக்கை என்று சொல்லப்படுவது. பெருமான் நமக்கு குருநாதராக வந்து நமக்கு தீக்கை கொடுத்து நமது பாவ வினைகளை கழித்து அதே நேரத்தில் நமக்கு ஆனந்தம் என்கின்ற அமுதினை கொடுத்து அருள் செய்கின்றார். இப்படி வந்தவர் யார் அப்படின்னா வண்டிமிர்கா தேனை பொழி கமலை செங்கமல பொற்பாத ஞான பிரகாசனையே நான். ஒரு குருநாதரை எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கு இந்த பாடல் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இன்னைக்கு நாம சொல்றோம், ஒரு குருநாதருக்கு என்ன தகுதி இருக்கு, இவர் எனக்கு குருநாதரா வர்றதுக்கு தகுதி இருக்கான்னு குருநாதர்களை நாம பழித்து சொல்லுகின்றோம். எப்படிப்பட்ட குருநாதராக இருந்தாலும் பழித்தோம் என்றால் மிக பெரிய பாவத்தை நாம் சம்பாதிக்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. குரு நிந்தை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. குரு நிந்தை என்று சொல்லப்படுவதில் இருந்து, அதாவது சிவநிந்தை, குரு நிந்தை, அடியார் நிந்தை, இந்த மூணும் நாம செய்யாம இருந்தோம்னா தப்பிச்சோம். நம்ம புண்ணியம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த மூணையும் செய்யாம இருந்தாலே நமக்கு போதும். எப்படிப்பட்ட குருவாக இருந்தாலும் சரி, அவர்களை பழிக்க கூடாது. பழித்தோம் என்றால் நமக்கு அதனால் வரக்கூடிய வினை என்பது அதை கழிப்பதற்கு இன்னும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும். அந்த நம்ம சொல்ற மாதிரி அடுத்த ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாதான் இந்த வினை கழியறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதான் இங்க சொல்றாரு பாருங்க, வண்டிமிர்கா தேனை பொழி கமலை. என் குருநாதர் யார் தெரியுமா?
தேனை பொழிந்து கொண்டீர். அந்த வண்டு வந்து உக்காந்த மாத்திரத்துல தேனை பொழிகிதான். அப்படிப்பட்ட சோலைகள் நிறைந்த கமலை என்ற ஊர், அதாவது அது எந்த ஊர் அப்படின்னாக்கா திரு ஆரூர் என்ற ஊர். அங்க வந்து கமலை ஞானப்பிரகாசன் என்ற பெயர் தாங்கி இருக்கின்ற என் குருநாதரின் பொற்பாதங்கள் எனக்கு என்ன கொடுத்திருக்கு அப்படின்னா அனுபவத்தை கொடுத்திருக்கின்றது, ஞான அனுபவத்தை அப்படிங்கிற குறிப்பை சொல்கின்றார். இங்க பாருங்க, பொற்பாதம் என்ற குறிப்பை சொல்லுகின்றார். அதாவது திருவடி தீக்கை என்று சொல்லப்படுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால்தான் பாத்தீங்கன்னா நம்ம நம்பி ஆரூரருடைய வரலாற்றுல முதல்ல வந்து ஸ்பரிச தீக்கை, நயன தீக்கை பெருமான் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் தான் பித்தா பிறை சூடி ஆரம்பிக்கிறாரு. அது வந்து வாசக தீக்கையாகவும் அவருக்கு அமைகின்றது. அதற்கப்புறம் பூசை செய்கின்ற வழியை சொல்லிக் கொடுக்க நமக்கு வந்து பெண்ணை அந்த நதியை சொல்லிக் கொடுப்பது போல திருத்துறையூர். மூன்றாவது பாத்தீங்கன்னா சித்தவட மடத்துல திருவடி தீக்கையையும் கொடுத்து அருள் செய்கின்றார் நம் பெருமான். திருவடி தீக்கை என்றுதான் சொல்லப்படுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால்தான் அப்பர் பெருமான் எனக்கு திருவடி வேணும் திருவடி வேணும்னு சொல்லிட்டு நம்ம சாமியை வந்து கேட்டு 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 அவர் வந்து கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்டு இருந்த காரணம். ஏன்னா திருவடி தீக்கை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்மளுடைய பாவ வினைகள் அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கக்கூடியது. அதனாலதான் இதுக்கு பொற்பாதம் என்ற குறிப்பை சொல்கின்றார். பொற்பாதம் என்றால் அருமை வாய்ந்த பாதம், பெருமை வாய்ந்த பாதம், தூய்மை வாய்ந்த பாதம் என்பதனாலதான் இதற்கு பொற்பாதம் என்ற குறிப்பு. ஏன்னா பொன் வந்து பெருமை வாய்ந்தது, தூய்மையானது, அதே நேரம் வந்து அருமை மிக்கது. அதனால்தான் பொற்பாதம் என்று சொல்லி அப்படிப்பட்ட பொற்பாதங்களை உடைய எனது குருநாதர் யார் என்றால் ஞானப்பிரகாசர். இதுல பாருங்க, வண்டுமிர்கா தேனை பொழி என்று சொல்லுகின்றார். அதாவது தம்மை அடைந்து போற்றும் எப்படிப்பட்ட பக்குவம் வாய்ந்தவர்களுக்கும் ஞானத்தை அருளக்கூடியவர். அதனால்தான் அங்க தேன் என்று சொல்ல வச்சாரு. தேன் அப்படின்னா தானும் கெட்டு போகாமல் தன்னை சார்ந்ததையும் கெடவிடாமல் இருப்பதுதான் தேனின் குணம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை பதப்படுத்தணும் அப்படின்னா ரோசா எதழையே வந்து நாம பதப்படுத்தணும்னு வைங்க, தேன்ல போட்டு வச்சிருவோம். தேன்ல போட்டு வச்சாச்சுன்னா நெல்லிக்காயில இருந்து எதுவா இருந்தாலும் கெட்டு போகாது. அதனாலதான் தேன் வந்து தானும் கெடாது, தன்னை சார்ந்து வந்ததையும் கெடவிடாது. எப்படி என்றால் ஒரு குருநாதர் போல தானும் கெடமாட்டார், நாம் அவரை தேடி போனோம்னா நம்மளையும் கெட்டு போக விடமாட்டார். அப்படிப்பட்ட ஒரு குருநாதர், அவரை பார்த்தவுடன் நாம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த வண்டியும் தேனையும் மலரையும் சொல்லுகின்றார். அதாவது ஒரு மலர் வந்து என்ன ஆகும், தேன் குடிக்கிறதுக்கு அந்த வண்டு வந்த உடனே நெகிழ்ந்து நிற்கும்.
அப்பந்தான் அந்த வண்டால அந்த தேனை குடிக்க முடியும். அந்த மலர் அப்படியே நெகிழ்ந்து நிற்க வேண்டும். ஒரு குருநாதரை பார்த்த மாத்திரத்தில் நாம் அப்படி நெகிழ்ந்து நிற்க வேண்டும். அப்படி நிற்கும் போதுதான், அதாவது இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல நாம சொல்றோம் இல்லையா, டோட்டல் சரண்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த முழுவதுமாக தன்னை சரண் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலைப்பாடு, டோட்டல் சரண்டர் என்பது வந்தால் மட்டுமே தான் இந்த உணர்வு வரும். நாம அங்க போய் நின்னுட்டு இவருடைய காலை கழுவுறதா சரியாகாதே, இவருடைய காலை கழுவுன தண்ணியை குடிக்கிறதா சரியாகாதே, எங்கெல்லாம் நடந்துட்டு வந்தாரு செருப்பப்பாரு, அப்படியெல்லாம் நாம யோசிச்சோம் அப்படின்னா இன்னும் சரண்டர் ஆகலை என்று அர்த்தம். சரண்டர் ஆகலை அப்படின்னா நமக்கு இந்த அனுபவம் கிடைக்க போறது கிடையாது. டோட்டல் சரண்டர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், குதிக்க சொன்னாலும் நான் குதிக்கிறேன், விஷத்தை குடிக்க சொன்னாலும் நான் குடிக்கிறேன் அப்படின்னு ஒரு குருநாதனிடம் மொத்தமாக தன்னை ஒப்படைத்து நிற்கின்ற ஒரு நிலைப்பாடு. அதனால்தான் பாத்தீங்கன்னா குருநாதர் என்று சொல்லப்படுவது யார் அப்படின்னா நமது இருளை நீக்கக்கூடியவர். இருளை நீக்கி நமக்கு ஞானத்தை கொடுத்து விட்டார் அப்படின்னா, கொடுக்க வல்லவர் அப்படின்னா அவரிடம் நம்மை முழுவதுமாக ஒப்படைக்க வேண்டும். முழுவதுமாக ஒப்படைத்தால் இந்த பாடலில் சொல்லுகின்ற அனுபவங்கள் கண்டிப்பாக நமக்கு கைகூடும். இதை இவர் மட்டும் இல்லை, அதாவது நமக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவபோகசாரம் அருளி செய்த குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியார் மட்டும் கிடையாது, நம்மளுடைய அனைத்து நாயன்மார்களும் சொன்ன உண்மை இதுதான். தன்னை முழுமையாக சரண் அடைந்து நிற்கும் போது அவர்கள் இருந்த பரவச நிலையே வேறு என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக ஒரு குருநாதன் வந்தால் நம்மிடம் ஏற்படும் மாற்றம், குருநாதரை பார்த்தால் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்லி அருள் செய்த அற்புதமான ஐந்தாவது பாடல். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.